Praise the Lord. இன்னைக்கு கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை, கற்புலனாகுபவை கற்புலனாகாதவை, அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர். அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன. எவ்வளோ அழகான வசனம் பாருங்க. இந்த வசனத்தை பார்க்கும்போது எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையுமே அவரால் படைக்கப்பட்டது, அவர் வழியாக அவருக்காக படைக்கப்பட்டது. என்ன வேணா இருக்கலாம். அந்த சட்டையாக இருக்கலாம், நான் போட்டிருக்கிற பேண்ட்டாக இருக்கலாம், நான் நான் யூஸ் பண்ணியிருக்கிற பேப்பராக இருக்கலாம், அல்லது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கேட்ஜெட்டாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே இந்த வசனத்தின்படி அவரால் படைக்கப்பட்டது, அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டது. யாருங்க அந்த அவர்? அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்மக்கிட்ட இருக்கிற அத்தனையுமே இயேசு கிறிஸ்துவின் சொந்தம். இயேசு கிறிஸ்துவுக்காக கடவுள் படைத்த காரியம். அதை மட்டும் நம்ம மனதில் வைத்துக்கொள்ளும். ஒரு வேளை நம்ம ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம், அந்த கம்பெனியில் ஒரு கார், எம்டியோட கார் இருக்குதுன்னு வச்சுப்போமே. இந்த எம்டியோட காரு எம்டிக்காக வாங்கப்பட்டுச்சு. எம்டி சம்பாதிச்சு அவர் வாங்கி வச்சுருக்கிறாரு. அந்த காரை பார்க்கும்போது நம்ம எப்படி பார்ப்போம்? இது என்னுடைய காரு அப்படின்னு பார்ப்போமா? அதுக்கு டிரைவராக இருக்கேன் நான், அது என்னுடைய காருன்னு பார்க்க முடியாதுல்ல, அது அவருடைய கார். ஆனால் அவரோட எனக்கு ஒரு நல்ல உறவு இருந்தால் என்னுடைய காரு மாதிரி. அந்த மாதிரி தான் நம்ம வைத்திருக்கிற அத்தனை பொருட்களும். நமக்கு கடவுளோட நல்ல உறவு வந்துருச்சுன்னா எல்லாமே நமக்கு சொந்தமாக இருக்கும். நம்ம கடவுளோட சரியான உறவு இல்லைன்னா அது அவருடையது, நான் தனி அப்படி ஆகி போயிடும். நம்ம அல்லது அவர் ஏதோ ஒன்று நம்மக்கிட்ட நம்மளை நம்பி ஒன்று கொடுத்துருக்காரு, என்னோடது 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 அப்படின்னு சொன்னோம்னா அவர் சொல்லுவார், சகலமும் எனக்காக படைக்கப்பட்டது, சகலமும் என்னாலே படைக்கப்பட்டது, சகலமும் என் வழியாக படைக்கப்படுது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் நம்ம அவருடைய பிள்ளையாக மாறிட்டோம்னா எல்லாமே நமக்கு சொந்தமானது. ஆனாலும் நம்ம மனதுக்குள்ள ஒரே ஒரு காரியத்தை ஞாபகம் வைத்துக்கணும், இது கடவுளுக்காக படைக்கப்பட்டது, ஆண்டவராகிய இயேசுவால் படைக்கப்பட்டது, ஆண்டவராகிய இயேசுவை கொண்டு படைக்கப்பட்டது, ஆண்டவராகிய இயேசுவுக்காக படைக்கப்பட்டது என்பதை உணர்வோம். இந்த நல்ல இந்த நினைவுகளோடு நாம் நடப்போம். Praise the Lord.